This video sponsored by SBO Digital Marketing. நீங்கள் work from home job opportunity பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது SBO Digital Marketingல join பண்ணுங்க. இது மொபைல் பேஸ்டு பார்ட் டைம் ஜாபுங்கிறதுனால students, homemakers, job seekers இப்படி யார் வேணால் ஜாயின் பண்ண முடியுங்க. இந்த ஜாபை செய்கிறதுக்குன்ட்டு ஃபிக்ஸட் ஹவர்ஸ்லாம் எதுவும் கிடையாது. உங்களோட ஃப்ரீ டைமை நீங்கள் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுற வகையில் SBO Digital Marketing simple டாஸ்க்கை அமைச்சிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் உங்களோட கண்டென்ட்டை மட்டும் share அண்ட் பப்ளிஷ் பண்ணால் போதும். இதில் ஏதோ ஒரு பொருளை நம்ம செல் பண்ணணும், இல்லை யாரையாச்சும் ரெஃபர் பண்ணணும், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்ககிட்ட Facebook, Instagram ஆர் YouTube இதில் ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் கூட போதும், நீங்கள் எலிஜிபிள் பர்சன் ஆகிடுவீங்க SBO Digital Marketingல join பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, டே ஒன்லேருந்தே உங்களோட டெய்லி இன்கம்மை இன்ஸ்டன்ட் பேஅவுட்ஸோட எடுக்க முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsAppல் சென்ட் பண்ணுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வந்திருக்குங்க. அதாவது சமீபத்தில் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டா கேன்சர் அதிகமாகலாம், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சில காணொலிகள் பார்த்துங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு அறிவியல் உண்மை இருக்குது, இது எந்த அளவுக்கு நாம் அவாய்ட் பண்ணுமா இல்லையா, அதை பற்றி நாம் எப்பவும் போல் தீர அலசி ஆராய்ச்சி பண்ணிடுவோம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
எப்போவுமே கேன்சர் ஆராய்ச்சியாளர்களுக்கும் கறி சாப்பிட்றவங்களுக்கும் எப்பவுமே ஒரு வாய்க்கா தகராறு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அப்பப்போ கறி சாப்பிட்டா அது வந்துடும் இது வந்துன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் இப்போ ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கிற ஒரு டாபிக் தான் இந்த தீயில வாட்டிய இறைச்சி, சரிங்களா? அது பார்பிக்யூ, தந்தூரி, கிரில்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த தீயில வாட்டிய இறைச்சியை அதிகமாக எடுத்துக்கிட்டால் கேன்சர் அதிகமாகலாமா? ப்ராஸ்ட்ரேட் கேன்சர், கோலோரெக்டல் கேன்சர், அதாவது நம்ம இரைப்பை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடல், மலக்குடல், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு கேன்சர் அதிகமாகலாமா அப்படின்னு சில சந்தேகத்துக்குரிய ஒரு பார்வை இருக்குது. ஸோ இது எதனால் இப்படி சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு இது ரிஸ்க் அதிகம் ரியல் லைஃப்பில், அதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவாங்க. ஸோ நம்பர் 1, உங்களுக்கு இறைச்சியை டைரெக்டாக தீயில 150 டிகிரி செல்சியஸுக்கு மேலே வாட்டி அதை சாப்பிடும்போது இந்த தந்தூரி, கிரில்லு, பார்பிக்யூ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான காம்பவுண்ட்ஸ் உருவாகலாங்க. நம்பர் 1 பார்த்திங்கன்னா ஹெட்ரோசைக்ளிக் அமீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து உருவாகலாம். ரெண்டாவது பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த HCA, PAH இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இறைச்சியை இப்படி வாட்டும் போது உருவாகலாம். அது எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைச்சி வந்து உங்களுக்கு இந்த மேலே இந்த கொஞ்சம் கருகி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அந்த தந்தூரி போர்ஷனில், அதில் வந்து இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏதாவது கேன்சரை உருவாக்குமா அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் ஆராய்ச்சியாளர்களுக்கு இருக்குது. எலிகளில் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் வந்து எலிகளுக்கு இந்த காம்பவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு சில வகையான கேன்சர்லாம் அதிகரிக்கிறதா ஆராய்ச்சிகளை தெரிய வந்திருக்கு. அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்லை பாஸ்.